அவர்கள் நூற்றாண்டிலே கடற்கரைக்கு அருகே இருந்தது. எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் இயற்கை பேரிடர் வந்தாலும் அந்த சீர்காழி மாத்திரம் அப்படியே தெப்பமாகவே அது மிதக்குமா. அதனாலே தோணி போல் மிதப்பதனாலேயே அவருக்கு தோணியப்பர் என்று திருநாமம். இவருடைய அவதார திருநாள் பூசை நாள். பூசை நாள் எடுத்தோம்னா பங்குனி மாதத்திலே திருவாதிரை நட்சத்திரத்திலே அவதரித்தவர். எல்லா சிவ ஆலயங்களுக்கும் போனால் 63 இருப்பார். அந்த 63 கணநாதரும் இருப்பார். இவர் ஏன் கணநாதர் என்று பெயர் வந்தது, பெயர் காரணம் என்னன்னு கேட்டால், கணங்களுக்கெல்லாம் நாதராக்கினார், தலைவராக்கினார் சிவபெருமான். அதனால தான் இவர் அந்த நிலைக்கு எப்படி உயர்ந்தார் என்பதை பார்ப்போம். இன்றுள்ள நாயன்மார்கள் வரலாறாக இருக்கட்டும், திருவாசகமாக இருக்கட்டும், அது ஒரு தேன் குடம்.